Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி Fish Fry. ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி மீனை வச்சு Fish Fry எப்படி செய்யணும்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் வந்து தொலி உரிக்காத பூண்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேங்க, தனி மிளகாய்த்தூள். அடுத்து வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள். அடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தேவையான அளவு உப்பு. இதை வந்து தண்ணியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணியும் எண்ணெயும் விட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அரைக்கணுங்க. பேஸ்ட் வந்து எந்த பதத்தில் இருக்கணும்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. திக்காக இருந்தால் தான் மீனில் வந்து ஒட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம மீனில் போட்டு பரட்டிடலாங்க. மீன் வந்து இந்த மீன் பேர் வந்து ஜிலேபி மீனுங்க. இது வந்து கடல் மீன் கிடையாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லா மீனையும் போட்டுட்டு நம்ம வந்து மசாலா சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மீன் அளவு பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ இருக்குங்க. முக்கால் கிலோ அளவுக்கு தான் நான் வந்து மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மசாலா ஆட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அரை லெமன் மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாங்க. மசாலா வந்து மீனை நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஃப்ரீசரில் வச்சு எடுத்து நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா பரட்டி வச்ச மீனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயில் வந்து எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வந்து மீனை வந்து கனெக்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேகிறது கரெக்டாக இருக்கும். பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மீன் போட்டுக்கலாங்க. நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெயில் பொரிப்பீங்களோ அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீன் வந்து போட்டாச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து ஒரு சைடு வெந்துருச்சுங்க. நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். அது மாதிரி மீன் பொரிக்கும் போது வந்து ஃப்ளேமை வந்து ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாதுங்க. மீடியமில் வச்சு பொரிச்சு எடுத்தால் தான் மீன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். மீன் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் மசால் வந்து கொஞ்சம் கூட மீன்லேருந்து உதிரவே இல்லை பார்த்தீங்களா. நம்ம வந்து மசாலா எந்த அளவுக்கு திக்காக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து மீனை நல்லா ஒட்டுங்க. இப்போ வந்து Fish Fry வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எண்ணெயை பார்த்தாலுமே தெரியும் கொஞ்சம் கூட மசாலா எண்ணெயிலையுமே உதிரவே இல்லை. நம்ம எப்படி இது பண்ணோமோ அதே மாதிரியே க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. ஸோ சூப்பரான ஜிலேபி மீன் Fish Fry ready ஆயிடுச்சுங்க. டேஸ்டான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிலேபி மீன் எடுத்து சமைச்சு பாருங்க. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.